ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு கட்டு வெங்காயத்தாள் வாங்கணும் அப்படின்னா அதை வந்து அந்த தண்டு பகுதி வரைக்குமே கட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வேர் பகுதியை வந்து தூக்கி கீழே தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி போடாமல் அந்த வேர் பகுதியை வச்சு நம்ம திரும்பவும் வெங்காயத்தாள் வளர்க்கலாம். அது அந்த எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயத்தாள் வந்து எல்லா நேரத்துலையுமே எப்போவுமே கிடைக்காது. எல்லா கடைகள்லையும் சூப்பர் மார்க்கெட் பெரிய பெரிய கடைகளில் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போதுமே நமக்கு வெங்காயத்தாள் வந்து தட்டுப்படாமல் இருக்கும். நம்ம எந்த ரெசிபிக்கு வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் எடுத்துகிட்டு ஒரு பாதி தண்டு வச்சுட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட தண்டு வேணாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, வேரும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய வேராக இருந்துச்சுன்னா வேரையும் கொஞ்சமாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ்க்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றி அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இந்த தண்டு பகுதியிலேருந்து குருத்து வரும். நமக்கு குருத்து வந்து அதுலேருந்து வெங்காயத்தாள் வந்து வளர ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி கிளாஸ் டம்ளர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. நம்மள்ட்ட உள்ள பழைய டீ மக்கு, அதுக்கப்புறம் சில்வர் சொம்பு, ரோட்டா, அந்த மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல. இதோட வேர் மட்டும் தண்ணியில் நனையிற மாதிரி இருக்கணும். நம்ம எந்த பொருள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த வெங்காயத்தாள் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இந்த தண்டு பகுதி ரொம்ப நனையிற மாதிரி நம்ம தண்ணி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சோன்னா தண்டு பகுதி அழுகி போயிடும். இதில் தண்ணி வந்து டெய்லியுமே நம்ம முடிஞ்சால் மாற்றலாம். இல்லைன்னா வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்ம தண்ணி மாற்றி ஆகணும். இல்லைன்னா இந்த தண்ணி வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், வேரும் அழுக ஆரம்பிச்சிடும் ஒரே தண்ணியில் இருந்தால்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் வந்து எந்தெந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கலாம். சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இதை இப்போ வந்து நம்ம இதோட பயன்களும் இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம பார்க்கலாம். இது வந்து எல்லா ரெசிபிக்குமே யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா சைனீஸ் ரெசிபிக்கு தான் இது அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ், மஞ்சூரியன் இந்த மாதிரி ரெசிபிஸ் பண்ணும்போது தான் இந்த வெங்காயத்தாள் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன ரெசிபிஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். சட்னி கூட வதக்கிட்டு அரைக்கலாம். கிரேவிஸ்க்கு நம்ம மேலே வந்து போட்டுக்கலாம், இல்லை வதக்கிட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். அது மாதிரி குழம்பு, சாம்பார், பருப்பு கடை கடையெல்லாம் பண்ணும்போது அது கூட போட்டோன்னா அவ்வளோ வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பொரியலுக்குமே போட்டுக்கலாம். பொரியல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம எப்படி தேங்காய் போட்டு வதக்குவோமோ அது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் இதை போட்டு வதக்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம வறுக்கிற ஐட்டம் எதுவாக இருந்தாலும் ஆயில் கம்மியாக விட்டு நம்ம வறுக்கும்போது இதையும் போட்டு சேர்த்து இது கூடவே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் வந்து பாவக்காய் கூட போட்டு வறுக்க போகிறேன், ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ இதுவும் பாவக்காய் கூட சேர்ந்து நல்லா சுருள சுருள வதங்கி இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து பயன்கள்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கண் பார்வை நல்லா தெரியறதுக்கு பயன்படும் இதை சாப்பிட்டோன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட்டு டிசீஸ்லாம் வராமல் பாதுகாக்கும், கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு உதவும் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குடலில் வந்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இதில் வந்து பெக்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. அது வந்து நம்ம குடல் உள்ள புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இரத்த விருத்தி, அதாவது நம்ம வெங்காயம் எதுக்கு சாப்பிட்டோம், வெங்காயத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அதுவும் இரத்த விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி அந்த பெனிஃபிட் இதுலேயும் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது.
ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் இப்போ நம்ம பார்க்கலாம் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். நான் கை வைக்கிறேன் பாருங்கள், அந்தளவு தான் நம்ம கட் பண்ணது. அதுக்கு இப்போ வந்து எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நாலு நாளைக்குள்ளே நம்மளுக்கு தேவை அப்படின்னா இதை வந்து திரும்பவும் நம்ம கட் பண்ணிவிட்டு, நம்ம இப்போ கட் பண்ண அளவுக்கு திரும்பவும் கட் பண்ணிவிட்டு வச்சா கூட திரும்ப வளர்ந்துரும். நம்ம தண்ணி மட்டும் மாற்றினா போதும். இதை திரும்ப நிறைய டைம் வளர்த்து வளர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கிளாஸ்லேருந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். கிளாஸில் உள்ள தண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாதிரி மங்கலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் தண்ணி. நம்ம டூ டேஸ் ஒன்ஸு கட்டாயம் மாற்றணும். அந்த தண்ணியும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி வரும் இருக்கும். ஏன்னா அந்த வேர் வந்து அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால வேரும் கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருந்ததுன்னா நம்ம எடுத்து விடலாம். இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள், நான் கை வச்சு காமிச்ச அளவுக்கு. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த வேர் தண்டு இதெல்லாம் அழுகுன மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா பிச்சு விட்டுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வேரையும் வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம திரும்ப தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நம்மளுக்கு தேவைன்னா இப்போ இதை வந்து கட் பண்ணி கூட நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்தாள் வேணும்னா நான் இப்போ வேறு கிளாஸில் வைக்கிறேன். அந்த கிளாஸ் வந்து ரொம்ப ஒடுக்கமாக இருந்ததுன்னு கொஞ்சம் அகலமான கிளாஸில் வைக்கிறேன். அதை நல்லா அலசிட்டு நம்ம வேறு கிளாஸில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம எவ்வளோ நாள் வச்சு வளர்க்கலாம், யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு மாதத்துலேருந்து மேக்ஸிமம் நம்ம மூணு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி கிச்சன்லேயே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும். தண்ணியும் மறக்காமல் டூ டேஸ் ஒன்ஸு மாற்றிடுவோம். அதே மாதிரி ஏதாவது ரெசிபீஸுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம டக்குன்னு வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு கட்டு வெங்காயத்தாள் வாங்கினாலே போதும். நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி.
கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நம்ம எப்படி தாளிக்கிறதுக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இதையும் நம்ம ஒரு ஒரு தண்டை எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.